ஓம் சத்குரு ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர திருவடிகளே சரணம். மெய்யன்பர்களே, ஞாயிறு தோறும் ஆன்மீகம் என்றால் என்ன என்ற கேள்வியுடன் நீங்களும் எனக்கு தெரிந்தது இதுதான், இதுதான் ஆன்மீகம் என்ற பதிலுடன் நானும் இங்கே நாம் சந்தித்து கொண்டு வருகிறோம். புரிகிறதோ இல்லையோ நீங்களும் கேட்கிறீர்கள், பிடிக்கிறதோ இல்லையோ நானும் சொல்லிக் கொண்டு வருகிறேன். இப்படியாக ஆறு வருட காலம் பத்து வருட காலம் அற்புதமாக ஓடிவிட்டது. ஆன்மீகத்தை பொறுத்தவரையிலே முன்னேற்றம் என்பது இருப்பதாக நீங்களும் நினைக்கலாம், நானும் நினைக்கலாம். அந்த நம்பிக்கையால் தான் இதை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம். இல்லை என்று நினைத்தால் இதை எப்பொழுதும் நிறுத்திவிட்டு இருப்போம். அதனால் ஆன்மீக என்பது எப்பொழுதுமே ஒரு பெரிய நன்மையை தருகின்ற ஒரு விஷயம். இந்த பயிற்சியும் முயற்சிகளும் எளிமையாக இருந்தாலும் கூட கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறார், இது பிறவிதோறும் தொடர்ந்து வருகின்ற ஒரு பலாபலனை கொண்டுள்ளது, தன்னிடத்தில் ஒரு சிறப்பு அம்சத்தை இது கொண்டுள்ளது. அதனால் ஆன்மீக பயிற்சிகளை முயற்சிகளை அவை வீணாகிவிட்டன என்று எந்த காலத்திலுமே யாருமே எண்ண வேண்டாம் என்று சொல்கிறார். இடையிலே கெட்டு போனவன் கூட மீண்டும் அவன் திருந்தி இந்த பயிற்சிகளை தொடும் பொழுது அவன் எவ்வளவு தூரம் முதலில் வளர்ந்திருந்தானோ அந்த இடத்திலிருந்து அவனுக்கு மேற்கொண்டு இது வளர்த்து கொண்டு செல்லும் என்று சொல்கிறார். இது ஒரு நல்ல விஷயம்தானே. மீதி விஷயங்கள் எல்லாம் இப்படி சொல்ல முடியாது. எப்படி என்றால் பிறவிதோறும் வேறு வருகிறது என்று சொல்கிறார். போன பிறவிலே அவன் ஒரு எட்டாவது படிக்கின்ற அளவிற்குத்தான் ஆன்மீகத்தில் வளர்ந்திருக்கிறான். இந்த பிறவிலே அவன் தொட்டவுடன் தொட்டவுடன் அவனுக்கு அந்த ஒன்பதாவது படிக்கின்ற நிலையிலிருந்து வளரும் என்று சொல்கிறார். மற்ற கல்விகளில் எல்லாம் இவைகள் இப்படி வருவதில்லை. அடுத்த பிறவி என்றால் மீண்டும் முதலிலிருந்து எல்கேஜி யூகேஜி என்று படிக்க வேண்டும். ஆன்மீகம் மட்டும்தான் தொட்டவுடன் அது உடனே பல விஷயங்களை பழைய நிலைக்கு தொட்டு அதற்கு மேற்கொண்டு அவனை வளர்த்தி கொண்டு சென்று விடுகிறது. அதனால் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், ஆன்மீக பயிற்சி மாத்திரம் எப்பொழுதுமே வீணாவதே இல்லை. இடையிலே அவை தடைப்பட்டால் கூட மீண்டும் உனது புண்ணிய பலனினால் அவைகளை மீண்டும் தொடும் பொழுது எங்கே நீ விட்டாயோ அங்கிருந்து தொடர்ந்து வளரும் என்கிறார். அதனாலதான் இது அழியாத ஒரு செல்வம் கல்வி என்று எல்லோரும் மகான்கள் எல்லாம் சொல்கிறார். அதனால் எந்த வகுப்புமே என்னை பொறுத்தவரையில் வீணாவதாக நானும் நினைக்கவில்லை. ஏதோ ஒரு விதத்திலே உங்களுக்கும் வளர்ச்சி என்பது சிறிதளவாவது இருக்க வேண்டும். ஞானம் என்பது நத்தையைப் போல ஊர்ந்து வந்தால் கூட சரி என்று சொல்கிறார்கள். அந்த அளவிலே எல்லாம் இருக்கும். சில பேருக்கு இருக்கவே இருக்காது, அதுவும் உண்மைதான்.
என் வாழ்நாள் முழுவதும் நான் கோயில் மணி அடித்துக் கொண்டிருந்தேன் என்று சொல், அப்பொழுது கூட ஆண்டவன் உன்னை எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவான் என்கிறார் இயேசுபிரான். வாழ்நாள் முழுவதும் கூட அவன் வந்து மாதா கோயில் மணி அடித்துக் கொண்டிருந்திருப்பான், ஆனாலும் கூட தெரியாது என்று சொல்லிவிடுவாராம். எப்படி என்றால், மனம் என்பது தான் ஆன்மீகத்திலே கணக்கு. மனமில்லாத கிரியைகள், விருப்பமில்லாத செய்கைகள். பிழைக்கிறதுக்கு வேற வழி இல்லை, அது கோயில் மணி அடிச்சாதான் ஏதோ ஒரு உண்டை சோறாவது கிடைக்கும், அவ்வளவுதான். அந்த எண்ணம் மட்டுமே வந்து நடிப்பான். அப்பொழுது அது வந்து கணக்கிலே சேருவதில்லை, ஆண்டவன் கணக்கிலே அது சேருவதில்லை. கோயில் மணி தான் அடிக்கிறான், ஆனாலும் கூட உன்னை எனக்கு தெரியாது என்று சொல்லுவான். நான் ஐம்பது வருடம் கோயில் மணி அடித்தேனே, எனக்கு எவ்வளவு புண்ணியம் என்றெல்லாம் ஆண்டவனிடம் வாதிட முடியாது. ஏனென்றால் மனம் என்பது உனக்கு கோயில் மணி அடிக்கிறோம், இது ஆண்டவன் தொண்டு செய்கிறோம், மிகப்பெரிய புண்ணியம் என்கின்ற அந்த ஒரு உவப்பு என்பது இல்லாமல் நீ கடனே என்று செய்திருக்கிறாய், விதியே என்று செய்திருக்கிறாய், வேறு ஏதோ சாப்பாட்டிற்கோ சம்பளத்துக்கோ செய்திருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். அதனால் ஆண்டவனுக்கு தெரியாது என்று சொல்கிறார். இவ்வளவு பெரிய உண்மையை இவ்வளவு தூரம் மக்களிடம் சொல்வதற்கு பெரிய தைரியம் வேண்டும் இல்லையா? கோயில் மணி அடிக்கிறவங்களும் ஒரு சங்கம் போட்டு கோயில் மணி அடிக்க அடிப்பார் சங்கம்னு வச்சு டக்குன்னு அப்படி சொன்ன யாரு சொன்னார்னு பார்த்து அவரோட கொடும்பாவி எரிச்சிடுவாங்க குப்புன்னு. நம்ம நாட்டுல அந்த கொடும்பாவி எரிக்கிற ஒரு பழக்கம் இருக்குது இல்லையா? அப்படி இப்படி போய் ஆம் மனுஷங்களெல்லாம் விட்டு அப்புறம் யாரோ ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் சாந்தி எதை டிஸ்குவாலிஃபை பண்ணாங்கன்னு அந்த ஒலிம்பிக்கோடைய ஒலிம்பிக்கு ஒரு கொடும்பாவி செஞ்சு கப்புன்னு அதை கொளுத்திட்டா. எல்லாம் மனுஷங்களே எரிச்சு எரிச்சு பாவம் குஷ்பூதை எரிச்சு அப்புறம் அவங்கள இதெல்லாம் எரிச்சு எரிச்சு அவங்களுக்கு போர் அடிச்சுட்ட உடனே உடனே ஒரு ஒலிம்பிக்கு ஒரு கொடும்பாவி செஞ்சு அதை கொளுத்தி விட்டா. அதை போல கோயில் மணி அடிக்கிற சங்கம்லாம் சேர்ந்து இந்த உண்மையை சொன்ன பாதிரியாரோடைய கொடும்பாவி கொளுத்திடுவான். அதெல்லாம் பயப்படாம, அதுவும் ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் வருஷம் முன்னால சொல்லணும், பெரிய விஷயம் இல்லையா? எப்பயாவது கொஞ்சம் அறிவு வளர்ந்து இருக்கிற சமூகம்னு சொல்லிக்கிறாங்க, நம்மளுக்கு தானே தெரியும், யாரோ சொல்லிக்கிறாங்க. அதனால இது இதை போலதான் இருக்கிறது. அதனால ஆன்மீக பயிற்சி என்பதும் முயற்சி என்பதும் அந்த மனதோடு சேர்ந்த விஷயங்கள் தான் ஆண்டவனுடைய கணக்கிலே சேரும். விருப்பத்தோடு செய்கின்ற பணிகள் தான் கடவுளிடம் போய் கணக்கிலே போய் சேருமே தவிர, கடனுக்கே என்று இது முறை, இது சம்பிரதாயம், அதனால ஏதோ பிடிக்குதோ பிடிக்கலோ நாலு பூவை எடுத்து போட அப்படின்லாம் இல்லாம அந்த விருப்பத்தோடு போடுகின்ற ஒரு பூவோ, புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு, ஒரு பூவோ ஒரு நீரோ வார்த்தவுடன் அது கடவுள் அதை எடுத்துக்கொள்கிறார். இது நடைமுறையில் பக்தர்களுக்கு இதெல்லாம் சாத்தியம். அப்படி வாழ்ந்த பக்தர்கள் தான் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்.